வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். முதல்ல இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு பதிவுலையுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்கிற நம்பிக்கையில தாங்க நான் அடுத்தடுத்த பதிவில் கொடுத்துட்டு இருக்கிறேங்கய்யா. அது மட்டும் இல்லை, உங்களுடைய தேடல் நல்லதை எப்படியாவது அடைஞ்சிடணும், நமக்கான வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிடணும். இன்னைக்கு 1008 பிரச்சனைகள் சோதனைகள் இருந்தாலும் நாளைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தான் நம்மளுடைய பதிவுகள் கண்களில் படுதுன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவை காண வந்த உங்கள் அனைவருக்குமே ஒரு மாற்றம் இருக்குது. அந்த மாற்றத்திற்கு காரணம் வேற யாரும் இல்லை, நீங்களே தான் இருக்க போறீங்க. ஏன்னா உங்கள் மூலம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மூலமாக சிந்தனைகள் மூலமாக வரக்கூடிய மாற்றங்கள் மட்டும்தான் உண்மையான நிலையான மாற்றம். இங்கே மற்றவங்களோ வேற யாரோ வந்து இங்கே நமக்காக எந்த விஷயத்தையும் யோசிக்க போகிறது இல்லை, பண்ண போகிறது இல்லை. நாம் தான் நம் வாழ்க்கைக்கான முதல் அடியை எடுத்து வைக்கணும், சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த நேரத்தில் இந்த தீபாவளி நெருங்கிட்டு இருக்கிற இந்த டைமில் இந்த பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மனிதனாய் பிறந்தவர்கள் நம்ம அனைவரும் எதிர்பார்க்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். இந்த பண்டிகை காலம் நல்லபடியாக அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, குறைவில்லாத ஒரு மகிழ்ச்சியும் இந்த பண்டிகைக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இனிமேலாத நம்ம லைஃப் மாறணுன்ற எதிர்பார்ப்புகளும் எண்ணங்களும் அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய காலமாகவே இருந்தாலும் இந்த காலகட்டம் இந்த தீபாவளி எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போது, இந்த அஷ்டம சனியிலும் அடிக்கக்கூடிய யோகம் என்ன, எப்படிப்பட்ட யோகம் இவர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே போல் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி, அது குறிப்பாக இந்த தீபாவளியை முன்னிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. இவ்வளோ பேர் கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. அதில் பலருக்கும், அதாவது ஒரு 50% பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தீபாவளிக்கு பிறகு தான் அனுப்புகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நிறைய ஆர்டர் கொடுத்தனால என்னால் உடனே தயார் பண்ண முடியல. அதுவும் எல்லாருமே தீபாவளி முடித்து வாங்கிக்கிறோன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது நல்லதை நம்பி நல்லதை நினச்சி கொடுத்தோம், அதை வாங்கினவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் லைஃப்பில் எனக்கு இந்த விஷயம் நடந்தது நல்லபடியாக, எனக்கு இப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைச்சதுன்னு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ரிவ்யூ கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நான் தீபாவளிக்கு அப்புறம் தான் என்னால் அனுப்ப முடியும், நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? தீபாவளிக்கு முன்னாடி, ஏன்னா இப்போ கொரியர் ஆஃபீஸில் லீவ் விட்டாங்க, சரிங்களா? செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் தான் கொரியர் ஆஃபீஸே ஓப்பன் ஆகும், தீபாவளி லீவெல்லாம் முடிஞ்சு. அதனால் இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். அதே போல் அந்த 5 பாக்கெட்டுக்கான இலவச ஆன்மீக பொருட்களும் இருக்குது, 10 பாக்கெட்டுக்கான இலவச ஆன்மீக பொருட்களும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த ஆஃபர்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ இந்த பதிவுக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் பதிவு அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் நம்மளுடைய பதிவுகளை பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு உண்மையை சொல்லணும்னா சிம்ம ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் உங்கள் லைஃப்பில்.
ஏன்னா ஆளுமை திறன் அதிகமாக கொண்டவங்க. இவங்க மட்டும் நேரத்தையும் காலத்தையும் சரியான தகவல்களையும் தன்னுடைய எதிர்காலத்தில் கேட்டுட்டாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவாங்க. இவங்களால 10 குடும்பங்கள் வாழ ஆரம்பிச்சிரும். இவங்களால பல விஷயங்கள் பிரம்மாண்டமாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட திறமை கொண்டவர்கள் சிம்மராசிக்காரங்க. ஆனால் இவ்வளவு திறமைகள், இப்படிப்பட்ட நல்ல தன்னம்பிக்கைக்கு பேர் போன இந்த ராசிக்காரர்களும் யானைக்கும் அடிசறுக்குன்ற மாதிரி ஏன் தடுமாறுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம போன பதிவுகளில் அற்புதமாக சொல்லியிருந்தோம். சிம்ம ராசிக்காரங்கன்னா இவங்க தான், இவங்களுக்கு இப்படிப்பட்ட குணங்கள் தான் இருக்கும், இந்த மாதிரி தான் யோசிப்பாங்க, இப்படி தான் மற்றவங்கள்ட்டையும் நடந்துக்குவாங்க. அதே போல் இவங்ககிட்ட யார் யாரெல்லாம் கனெக்ட் ஆவாங்க, எப்படிலாம் எதிரிகள் உருவாகுறாங்க, அதே போல் மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள், நல்லது சொல்ல போய் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க, இவங்களை வந்து கோவக்காரங்க, கொடூரமானவங்க, அதுவும் இல்லாமல் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவாங்க, வார்த்தைகளை வந்து கவனம் இல்லாமல் செதற விட்டுருவாங்க, கெட்டவங்க அப்படின்லாம் பல பேர்களை சுமந்து கொண்டிருப்பவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட பெயர்களை சுமந்து கொண்டுள்ள சிம்மராசிக்காரர்களுடைய ஆழ் மனதில் மனசாட்சிக்கு தெரியும் இவங்க எவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே பலரும் தவறாக புரிஞ்சுக்கிட்டு பேசினவங்க தான் அதிக பேர் இந்த ராசிக்காரங்க. அதனால தான் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கான பதிவுகள் போடும்போதே நான் ஆரம்பத்திலே அந்த வார்த்தைகளை நான் சொல்லிடுறேன். முக்கியமான பாயிண்ட் என்னமோ அதை நான் சொல்லிடுறேன். என்னன்னா, சிம்மராசிக்கார அன்பு நேயர்களே, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ராசியில பிறந்துட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் எவ்வளவு நல்லது யோசிச்சாலும் பண்ணாலுமே எல்லாருக்கும் நல்லவங்களாலாம் தெரியவே மாட்டீங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் நல்லதே பண்ணக்கூடாதுன்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். சரிங்களா? நல்லதை செய்பவர்கள் சிம்மராசிக்காரங்க. ஆனால் நல்லதை செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களை புரிந்து கொள்ளாதவர்கள் பலர் இங்கே இருக்காங்க. எதுக்கு சொல்ல வராங்க, எதுக்கு கத்துறாங்க, எதுக்கு சத்தம் போட்டு பேசுறாங்க, எதுக்கு கோவப்படுறாங்க, நல்லதுக்காக தான் சொல்றாங்களா இல்லையான்னு புரிஞ்சுக்காம இந்த ராசிக்காரர்களிடம் சண்டை போட்டு விலகினவங்க நிறைய பேர். அது குறிப்பா திருமணமானவங்க, சிம்மராசிக்காரர்களிடம் திருமணமானவங்க பெரும்பாலும் வாக்குவாதங்கள், அந்த ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், வாக்குவாதங்கள் இருக்கும். நான் பெருசா நீ பெருசான்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும். நீ என்ன சொல்லி நான் கேட்கறதுன்ற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்குவேன், நானே செஞ்சுக்குவேன், தனியாக என்னால் எந்த விஷயம்னாலும் பண்ண முடியுன்ற மாதிரி வார்த்தைகள்லாம் அதிகமாக இவருடைய திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய ப்ராப்ளங்கள் எல்லாம் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதனால் சில தம்பதியினருக்கு நிறைய இந்த விரிசல்கள் ஏற்பட்டிருக்கும், பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்களிடமும் சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இப்போ இவங்க வந்து ரொம்ப ஆளுமை திறன் கொண்டவங்க, இவங்க நல்ல நிலைமைக்கு வந்துட்டா 100 குடும்பத்தை வாழ வச்சிருவாங்கன்ற மாதிரி தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்கன்னு இவங்களை பற்றி பல விஷயங்கள் ப்ளஸ்ஸாக சொன்னாலும் இவங்க மாற்றிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அதையும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மனசார ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, ஆமாம் நான் இந்த தவறுகள் செஞ்சுட்டேன், இல்லை இப்போ செஞ்சிட்ருக்கேன், இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்குது, இதை நான் கண்டிப்பாக மாற்றிக்கணும், இது எனக்கு நல்லதில்லை, இதை நான் மாற்றிக்கிட்டே ஆகணும்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்காங்க, நல்ல இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் பாருங்க, அந்த கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒருவேளை மோசமாக இருக்குன்னாலும் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ போகிறாங்க, ஒரு ஜோசியக்கார்ட்ட போய் உங்களுடைய ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஒரு சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இப்போ பார்த்து, ஏப்பா உனக்கு வந்து வேலைக்கான அம்சம் இல்லைப்பா, உன் ஜாதகப்படி நீ வந்து சம்பாரித்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சாகணும், முன்னேற்றமே இல்லை உன்னுடைய ஜாதகப்படி அப்படின்னு சொன்னாலும் இவங்க கேட்டுட்டு வெளியே வந்துட்டு அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அது எப்படி இல்லாமல் போகும், என்னோட முயற்சியால் நான் கண்டிப்பாக அந்த இடத்த அடைஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வைராகியத்தை கொண்டுள்ளவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆகவே ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறேன்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த ராசிக்காரங்க நம்ம லைஃப் அவ்வளோதான், நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிடவே கூடவே கூடாது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களிடம் உள்ள நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையில் கடவுள் கொடுத்த பொக்கிஷம். உங்கள் வாழ்க்கையில் வேலைக்கான, தொழிலுக்கான, சொந்த வாழ்க்கைக்கான, தனிப்பட்ட வாழ்க்கைக்கான எல்லா கேட்டகரி எடுத்துக்கிட்டாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை தான் உங்கள் நண்பன், நம்பிக்கை தான் உங்கள் முதலீடு, நம்பிக்கை தான் உங்கள் எதிர்காலம், நம்பிக்கை தான் உங்கள் மூல மந்திரம், நம்பிக்கை தான் நீங்கள். நீங்கள் வேற யாரும் இல்லை, நம்பிக்கை தான் நீங்கள். அப்ப அந்த நம்பிக்கை என்று உங்களிடமிருந்து விலகுகிறதோ அன்று சிம்மராசிக்காரர்களிடமிருந்து அனைத்தும் விலகிவிடும். எதுவுமே இல்லாமல் ஆயிடுவாங்க அந்த நம்பிக்கை மட்டும் இல்லாமல் போயிடுச்சுன்னா. ஆனால் அந்த நம்பிக்கையை ஆழமாக விதைத்து விதியை மதியால் வென்ற சிம்மராசிக்காரங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், உங்களுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, உங்களுடைய சக்தி என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு தனக்கான இடத்தை அடைந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு வேல்யூவான நபர்கள் அப்படின்னு சொல்லி. அதே போல வெற்றியையும் முன்னேற்றத்தையும் என்னைக்கும் தலைக்கு ஏற்றிடவே கூடாது. அதுவும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தடுமாற்றத்தையும் சறுக்கல்களையும் ஏற்படுத்திடும். எந்த நிலை போனாலும் சரி, இவங்களுக்கான ஒரே ஃபார்முலா வெற்றியை மறந்துடணும், தோல்வியை பதிய வைக்கணும் மனசுல. தோல்வியன்னா அந்த தோல்வியால் கிடைச்ச அனுபவத்தை நான் சொல்றேன். ஆனால் வெற்றியை மறந்துடணும். சிம்மராசிக்காரர்களுக்கான மூல மந்திரம், அவர்களுக்கான ஷார்ட்கட், லைஃப்ல முன்னேறதுக்கான ஒரு மந்திரம் வந்து என்ன சக்சஸ் அடைஞ்சாலும் அந்த நிமிஷத்துல அதை நீங்கள் மறந்துடுங்க. அதை என்னைக்குமே தலை கொண்டு வந்துடாதீங்க. திரும்பி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிற மாதிரி நினச்சிட்டு ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு வாய்ப்புகளையும் கடைசி வாய்ப்பாக பார்க்கணும் சிம்மராசிக்காரங்க. அதே போல் இந்த காலகட்டம் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்தோம்னா, 3க்கும் 10க்கும் உரியவர், அதாவது ஆட்சி பெறும் பொழுது இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். அவருக்கு தொழில்காரர்கள், அதாவது இந்த நேரத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க புதுசு புதுசாக சிந்தனைகளை கொண்டு வர்றதுக்கான ஒரு நேரம், சரிங்களா? வித்தியாசமாக யோசிப்பாங்க, இந்தந்த விஷயங்களை பண்ணணும்னு நினைப்பாங்க, இப்படி வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய தொழில் வேலை எல்லாத்திலையும் புதிய ஒரு அணுகுமுறையை மேற்கொள்வதற்கான சிந்தனைகள் இந்த நேரத்தில் அதிகமாகும். இதுதான் உங்களுக்கு ப்ளஸ். இப்போ புரியுதுங்களா? இந்த நேரத்தில் புதுமையான சிந்தனைகள் உதிக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க முன்னேற்றத்திற்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள் என்று அர்த்தம். இதுதான் இந்த தீபாவளி அப்ப இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டக்கூடிய அறிகுறிகள் இதுதான். புதுமையான சிந்தனைகள் வருதா? இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லலாம். நீங்கள் எந்த கேட்டகரி துறையில் வேலையில் இருந்தாலும் சரி, இந்த அஷ்டம சனியில் நல்லா பாருங்க, வண்டி வாகனங்கள் செலவு வச்சுருக்கும். கரெக்டாக நல்லா போயிட்டு இருந்த வண்டி பழுதடைஞ்சிருக்கும், செலவு பண்ணியிருப்பீங்க. சில பேர் பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வாங்கியிருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வண்டியில் போடுறப்ப சில சறுக்கல்கள், தடுமாற்றங்கள், கீழே விழுகிற மாதிரி போகிறது, இந்த ஆப்போசிட்டில் வர்றவங்க இடிக்க வர மாதிரி வர்றது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அதே போல் கவனம் பேச்சில் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக வார்த்தைகளை விட்டுட்டாலும் உங்களுக்கு எதிராக சில வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க கோபத்துக்குள்ளாயிடுறாங்க. ஐயா, இந்த காலகட்டம் இந்தந்த விஷயத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், லைஃப் லாங் இவங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அதிகபட்ச கோபத்தை, உச்சகட்ட கோபம். அப்படியே அந்த உச்சகட்ட கோபத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்க கண்ட்ரோல் இவங்க முழுமையாக இழந்துருவாங்க. என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க, அடுத்து என்ன செய்ய போகிறாங்கன்னு இவங்களுக்கே தெரியாது. அது என்றைக்குமே சிம்மராசிக்காரர்களுக்கு அவங்க லைஃபுக்கான ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு எதிரியே இவர்களுடைய உச்சகட்ட கோபம் தான். அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் பாருங்க, இதுதான் இவங்களுக்கான எதிரின்னு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த எதிரியை தான் மீண்டும் மீண்டும் வர வைப்பாங்க இவங்களை சுற்றி இருக்கிறவங்க. கோவப்படுத்துவாங்க, டென்ஷன் படுத்துவாங்க, கத்த வைப்பாங்க, ரொம்ப ஹை பிச்சில் இவங்களை கோவப்பட வைப்பாங்க. வேணும்னே இதுதான் பிடிக்காதுன்னு தெரிஞ்சாலே அதே தான் இவங்க கிட்ட பண்ணுவாங்க. இதனால தான் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க கடும் கோபத்துக்கு ஆளாகிறதுக்கு காரணம். சரிங்களா? அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் இந்த குறிப்பாக இந்த ஐடி துறையில் இருக்கிறவங்க, சரிங்களா, ஆட்டோமொபைல் துறையில் இருக்கிறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் துறையில் இருப்பவர்கள், பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க எந்த துறையில் இருந்தாலும் அங்கே கொஞ்சம் ஹையர் பொசிஷனில் இருக்குன்னு தான் நினைப்பாங்க. இவங்க கீழே 4 பேர் வேலை செய்கிற மாதிரி ஆளுமை திறன் கொண்ட ஒரு நபர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு ராசிநாதன் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டம் அது குறிப்பாக நீங்கள் இந்த வேலையில் தொழிலில், சரிங்களா, முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு நேரமும் இதுதான். அஷ்டம சனியாகவே இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்திலும் நல்லதை பெறுவதற்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. வேலையில் கவனத்தை வச்சு வாங்க, வேற எதுலேயுமே கவனத்தை வைக்காதீங்க. வேலையில கவனத்தை வைத்து எழுந்து வாருங்கள் சிம்ம ராசிக்கார நண்பர்களே. சரிங்களா? வேலை இல்லையா, அதாவது இந்த ஒவ்வொரு ராசிக்காரனுக்கும் அவங்க லைஃபுக்கான ஒரு ரகசிய வார்த்தைகள் இருக்கும். அதை ஆழமாக புரிஞ்சுட்டாங்கன்னாவே அவங்க அடுத்த கட்டம் போயிடுவாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன் ஒரு வார்த்தை, இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இது உங்கள் லைஃபையே மாற்றும் கண்டிப்பாக. என்ன தெரியுங்களா? எல்லா ராசிக்காரர்களுமே அவங்க வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கான வாய்ப்புகளை தேடுறாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்க மட்டும் வாய்ப்புகளை தேடுவது என்ன கேட்டால் தலையை சுற்றி மூக்கு தொடுற மாதிரி. ஏன்னா அது காரணம் என்னன்னு சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரர்கள் என்று வாய்ப்புகளை உருவாக்க ஆரம்பிக்கிறார்களோ இவர்கள் நினைத்த இடத்தை 200% 1000% அடைஞ்சிருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க சிம்ம ராசிக்கார நண்பர்களே, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வாய்ப்புகளை உருவாக்க தெரிந்தவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் பிழைக்க கற்றுக்கொண்டவர்கள், முன்னேற்றத்திற்கான தகுதி கொண்டவர்கள், நீங்கள் நல்ல வாழ்க்கைக்கான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி கொண்டவர்கள். ஏங்க நான் ஏன் கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திக்க முடியாதா, ஏன் நான் வாய்ப்பை நான் போய் புதுசாக உருவாக்கணும் அப்படின்னு கேட்டால் அங்கே தான் இருக்குது சிம்ம ராசிக்காரர்களுக்கான சோதனைகள். ஆமாம், அங்கே தான் கடவுள் உங்களை டெஸ்ட் பண்ணுவார். என்ன டெஸ்ட் பண்ணுவார்னா, ஐயா சிம்ம ராசிக்கார நண்பர்களே, உங்கள் ராசிக்கான சில குணங்கள் இருக்குது. என்ன? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரியாக நடக்கணும், நேரத்துக்கு நடக்கணும், எந்த தவறுகளும் நடக்கக்கூடாது, அதே போல் முழு மூச்சோடு நடக்கணும், யாரும் அங்கே எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் பண்ணக்கூடாது, எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கணும், கரெக்டாக முடியணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். ஆனால் இங்கே நீங்கள் மட்டும்தான் அந்த மைண்ட் செட்டில் இருக்கீங்களே ஒழிய உங்கள் கூட சேர்றவங்க பழகிறவங்க உங்கள் வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடி வராங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இங்கே மனிதர்கள் எல்லோரும் ஒரே மாதிரி கிடையாது, எல்லோருக்கும் ஒரே சிந்தனைகளும் கிடையாது, எல்லோரும் ஒரே பாதையை நோக்கி ஓடுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மனநிலையில், ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒவ்வொரு தேவை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சிம்ம ராசிக்காரங்க அங்கே தான் வந்து தடுமாறுறாங்க, அங்கே தான் வந்து தான் அடைய வேண்டிய இடத்தை இழக்கிறார்கள் சிம்ம ராசிக்காரங்க. இப்போ ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வேலையை கூட வச்சுக்கோங்க, சிம்ம ராசிக்காரங்க ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இது நடந்திருக்கும். ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு பொசிஷனுக்கு பிளான் பண்ணுறீங்க, இந்த இடத்துக்கு நான் போகணும், எனக்கான தகுதி இருக்குது, அதுக்கான வேலையை நான் பண்ணுறேன்னு கடுமையான உழைப்பை போடுறீங்க, அதுக்கான தகுதியும் வளர்த்துக்கிறீங்க. ஆனால் போக முடியுதா? போக முடியாது. உங்களை போக விடாமல் பண்ணியிருப்பாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க, இல்லை உங்களுக்கு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களா உங்களை பார்த்து இவனை விட்டா மேலே வளர்ந்து போயிடுவானோ, இவங்களை விட்டா அடுத்த நிலைமைக்கு போயிடுவாங்களோன்னு சொல்லி முடக்கக்கூடிய நபர்களை சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் பார்த்துருவாங்க. இது நடக்குதா இல்லை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. சிம்ம ராசிக்காரங்க இவங்களை அடுத்த நிலைமைக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிற நபர்களை தாண்டி தான் வந்து தான் லைஃப்ல மேலே ஏறவே முடியும். அவங்களை கண்டிப்பாக பார்ப்பாங்க. எந்த துறையில் நீங்கள் எந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் சரி, நான் சொல்கிறதுக்கு கண்டிப்பாக அங்கே நடக்கும். இதுக்கு முன்னாடி நடக்கலனாலும் இனிமேலும் அதை அந்த மாதிரி நபர்களை கடந்து தாங்க நீங்கள் வந்தாகணும். ஏன் இதை நடந்திருக்கும்னு நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, ஐயா உங்களுடைய வேலைப்பாடுகள், உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் போல்டாக இருக்கும், எல்லாமே தெளிவாக தெரிவிங்க. தனியாக ஆஃபீஸில் 50 பேர் இருக்காங்களா, நீங்கள் மட்டும் தனியாக தெரிவிங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், போல்டாக பேசுவீங்க, என்னால் முடியும், நான் செய்வேன் அப்படின்னு இறங்கி நிற்கிற ஆள் நீங்கள். அப்போ உங்கள் மேலே எவ்வளோ பேருக்கு பொறாமை வரும், எத்தனை பேர் வந்து, அதாவது இங்கே எல்லோருமே நல்ல எண்ணத்தில் இருக்காங்களான்னு கேட்டால் அதுதான் இங்கே சந்தேகிக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது. வெளியே வந்து இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் எப்படின்னு தேடுறதே ஒரு பெரிய ஒரு முடிவில்லாத தொடர் மாதிரி. ஏன்னா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுறாங்க நிறைய பேர். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தனக்கு என்ன ஆதாயம் அந்த நேரத்தில், அது சரியோ தவறோ என்ன இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆதாயம் இருக்கா இல்லையான்னு பார்க்கக்கூடிய நபர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அங்கே தவறுகளே இருந்தாலும் கண்டுக்காம தனக்கு தேவையான விஷயத்தை மட்டும் கிடைச்சா போதும்னு நினைப்பவர்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில் சிம்மராசிக்காரங்க தன் இலக்கை அடைய போராடுவதுதான் பல இடங்களில் இவர்களுக்கான மோதல்கள், அந்த எதிர்ப்புகள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், நேர விரயங்கள், இவங்களை ஏமாத்துறது, கோவப்படுத்துறது, இவங்களை சண்டை பண்ண வைக்கிறது, பேச வைக்கிறது, இப்படின்னு பல விஷயங்களை தாண்டி தான் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கைக்கு இப்போ இதெல்லாம் பார்க்கறதுலே நேரம் காலம் போயிடுது, பாதி காலம் இதுலேயே போயிடுது. அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கைக்கான உண்மைகள் தெரிய வரப்பெல்லாம் பார்த்தோம்னா வயசும் போயிடுது, இளமையும் போயிடுது. அதுக்கப்புறம் நம்மளால் எப்படி என்னதான் தன்னம்பிக்கைகள் இருந்தாலும், என்னதான் நம்ம பவர்ஃபுல்லாக இருந்தாலும் வயது ஆகிக்கொண்டே போகும். அது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. மனிதனாய் பிறந்த அனைவருக்குமே ஒரு காலகட்டத்தில் முதுமை வரத்தான் போது. அந்த முதுமையில் என்னென்ன விஷயம் நடக்குமோ அது எல்லாருக்கும் நடக்க தான் போகுது. யாரும் இதில் விதிவிலக்கு இல்லை, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் அவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். நம்ம பதிவு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்கள் உங்கள் கண்ணில் படணும், காதுகளில் கேட்கணும், அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சிடணும். ஏன் இவ்வளவு ஏன் சிம்மராசிக்காரங்களில் கல்யாணம் ஆகாதவங்களுடைய நிலைமையை போய் பார்த்தா தெரியும். அது எப்படி சொல்கிறது, ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து. ஐயோ, நம்ம ஒரு காலத்தில் நம்ம கெத்தா நின்றுட்டு இருந்தோம், இன்னைக்கு இவங்கெல்லாம் நம்மளை பார்த்து ஏன் கல்யாணம் ஆகலையா, ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு மன வேதனையில் இருக்கிறவங்க நிறைய பேர் சிம்மராசிக்காரங்களுக்கு. நான் அதனால தான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு காலகட்டத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்து இன்றைக்கி உங்களை ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்கள் அதுக்காக தான் அந்த கல்யாணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு சிம்மராசிக்காரங்க அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் கழிட்டு 2 வருஷம் கழிட்டு நீங்களாக தள்ளி போட்டுறாதீங்க. கடவுள் உங்களுக்கான விஷயத்தை கொடுக்குறாரு, நல்லதை கொடுக்குறாருன்னா இரு கரம் கூப்பி வரவேற்க கற்றுக்கோங்க. அது இல்லாமல் நாளைக்கு தேடினாலும் அது கிடைக்காது. அதுக்காக நம்ம போராட வேண்டியதாயிரும். இந்த பிரபஞ்சமும் கடவுளும் கொடுக்கும் பொழுதே அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா அது போராட்டத்தின் உச்சத்தில் தான் அது கிடைக்கும்.
இந்த உண்மையை கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த வரக்கூடிய தீபாவளி ஆல்ரெடி நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொன்னேன், அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கிழக்கு திசையை நோக்கி சுத்தமான இடத்துல உக்காந்து, இடத்த சுத்தம் பண்ணி வீட்டில் உக்காந்து கண்களை மூடி அடுத்த தீபாவளி தான் டார்கெட்டு. சரிங்களா? சிம்மராசிக்காரங்களுக்கு எந்தெந்த இலக்குகளை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி உங்களுடைய வீட்டில் அடிக்கடி நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்தில் ஒட்டுங்க. தினமும் அதை நீங்கள் பார்க்கணும். நான் திரும்ப சொல்கிறேன், தினம்தோறும் அதிகாலை சூரிய பகவான் வழிபாடு நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தும். உங்கள் மனதையும் உடலையும் வலிமையாக மாற்றும். நல்லதை நோக்கி அடியெடுத்து வைக்க உதவும். அது மட்டுமல்ல, அஷ்டம சனின்றதுனால தினமும் காலையில் காகத்திற்கு உணவு வைங்க. முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே போல் முடியாதவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். உங்கள் மனதார செய்ய வேண்டும். நீங்கள் கொடுத்த ஒரு வேளை உணவை சாப்பிட்டு அவர்கள் வயிறு நிறைந்து மனம் நிறைந்து மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்த்து உணர்வுபூர்வமாக நீங்கள் மகிழ்ச்சி அடையணும். இது ஏதோ இன்றைக்கி ஏதோ தானம் பண்ணால் நாளைக்கு நல்லது நடக்கும்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. சரிங்களா? ஆகவே இந்த தீபாவளி சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக இருக்கும்போது 2026 தீபாவளி இன்னும் ஒரு வருஷத்தில், இன்னும் ஒரு வருஷம் கழித்து 2026 தீபாவளி வரும். அந்த தீபாவளி அன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் பார்த்து இதே இந்த லிங்க்கை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவுக்கு அடுத்த வருஷம் நீங்கள் கமெண்ட் பண்ணணும் என்ன மாற்றங்கள் கிடைச்சதுன்னு. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், சிம்ம ராசிக்காரங்களில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இதுதான் உங்கள் லைஃபு, இப்படி தான் நீங்கள் பயணிக்கணும்னு உங்களுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் அடுத்த கட்டம் போக முடியும். ஏன்னா உங்களை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம நினச்ச மாதிரி இல்லை, சிம்மராசிக்காரங்க நினச்ச மாதிரி தன்னை சுற்றி உள்ளவர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. அதை தாண்டி வெற்றி அடையணும்னா அதற்கான வழிமுறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.